Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stalin பார்த்தீங்கன்னா இப்போ பொதுக்கூட்டமாக இருக்கட்டும் இல்லை மக்கள் சந்திப்புலையும் சரி அதிமுக பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லையை மீறி அரசாங்கத்தை வந்து கூலிப்படை அரசாங்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழக பட்ஜெட்டை இது ஒரு உதவாக்கரை பட்ஜெட் அப்படின்னு வந்து எடுத்தெறிஞ்சு பேசியிருப்பாங்க. அதே மாதிரி இந்து திருமணத்தில் வந்து ஐயர்கள் சொல்கிற மந்திரங்கள் வந்து யாருக்குமே புரியாது அப்படின்னு இந்து திருமணத்தை பற்றி Stalin வந்து கிண்டல் அடித்து பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி Stalin சொல்கிற கருத்துக்களுக்கெல்லாம் கடுமையான விமர்சனங்களும் நிறைய எதிர்ப்புகளும் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து Stalin ஓட மனைவி துர்கா Stalin உக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. Durga Stalin பார்த்தீங்கன்னா Stalin உக்கு வந்து அரசியல் குறித்த நிறைய ஆலோசனைகளையும் வந்து வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி உதயநிதிக்கும் அதே மாதிரி தான் அரசியல் நுழையிறதுக்கே வந்து Durga Stalin தான் வந்து காரணமாகவும் இருந்திருக்காங்களாம். இப்போ வந்து Durga Stalin Stalin சொல்ற இந்த கருத்துக்கள் குறித்து அவங்களுக்கு நிறைய அறிவுரைகளையும் ஒரு சில கண்டிஷன்ஸும் வந்து போட்டிருக்காங்களாம். இது குறித்து Durga Stalin வந்து Stalin கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்குன்னு நிறைய பொறுப்புகள் கடமைகள் இருக்கு, திமுக ஆட்சியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா எல்லையை மீறி ஒரு சில கருத்துக்களை வெளியிடுறீங்க, அது நிறைய பேர்த்த வந்து காயப்படுத்துது, அது உங்களுக்கே வந்து பிரச்சனையா வரும். உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க கூட நீங்க வெளியிடுற கருத்தால உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு Durga Stalin Stalin உக்கு வந்து பக்குவமா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Durga Stalin Stalin உக்கு நாலு கண்டிஷனும் வந்து போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து நீங்க எந்த ஒரு பொதுக்கூட்டமா இருந்தாலும் சரி மாநாடா இருந்தாலும் சரி எந்த ஒரு மதத்தை பத்தியும் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கண்டிஷன், எல்லையை மீறி எதிர்கட்சிகளை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகளும் வழக்குகளும் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது கண்டிஷன் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, எதிர்கட்சிகள் கூட உங்க மேல ஒரு நல்ல மரியாதை வச்சிருக்காங்க, எப்பயுமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பா இருந்தாலும் சரி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை நீங்க ரொம்ப பக்குவமா பொறுமையா வந்து டீல் பண்ணுவீங்க, அதை வந்து எப்பயுமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க, எப்பயுமே உங்களோட தனித்துவத்தை வந்து விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்க விஷயத்தை பத்தி நீங்க பேசும்போது அதை எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி Stalin உக்கு வந்து Durga Stalin கண்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்டு Stalin ஏ வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்களாம். ஸோ இனிமே வந்து Durga Stalin போட்ட அந்த கண்டிஷனை Stalin ஃபாலோ பண்றாங்களா இல்ல வழக்கம் போல எதிர்கட்சிகளை எல்லாம் மீறி வந்து விமர்சனம் பண்ண போறாங்களா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.